Sri Kuberan TV நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு வருஷமும் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்த்துக்கிட்டு வரோம். அது மாதிரி இந்த வருஷம் வரப்போகிறது sani peyarchi பலன்களை பார்க்க போகிறோம். sani peyarchi அப்படின்றது ஒவ்வொரு ஆண்டும் சற்றேறக்குறைய 2.5 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு சனி பகவானவர் ஒரு கட்டத்திலேருந்து இன்னொரு ராசி கட்டத்துக்கு மாறக்கூடியது. இப்போ இந்த வருஷம் sani peyarchi அப்படின்றது நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் 4ஆம் தேதி, ஆங்கில தேதி 20/12/2023 மாலை சற்றேறக்குறைய 5:20 சனி பகவானானவர் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். நம்மளோட sani peyarchi, இந்த sani peyarchi அப்படின்றது உண்மையான sani peyarchiன்னு சொல்லலாமா? உண்மையான sani peyarchiன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னாக்க, இன்றைய தினம்தான் நம்மளுடைய சனி பகவானுடைய புகழ்பெற்ற ஸ்தலமான திருநள்ளாறில் sani peyarchi கொண்டாடுறாங்க. அப்போ நம்மளோட பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே திருநள்ளாறை பேஸ் வச்சு தான் நம்மளுடைய sani peyarchi பலன்கள் எல்லாமே சொல்கிறோம். சனி பகவானுக்குன்னு உண்டான ஸ்தலம் அது, நவகிரக ஸ்தலத்தில் ஒரு ஸ்தலம் அப்படின்றது சனி பகவானுடைய ஸ்தலம் அப்படின்றது திருநள்ளாறு. அங்கே கொண்டாடுற பயிற்சி உண்மையான பயிற்சி அப்படின்றது பொறுத்தளவுக்கு நம்ம சொல்கிறோம். ஒரு சில இதில் திருக்கணிதத்தில் மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பட் நம்மளுடைய இதை பொறுத்தளவுக்கு ஜோதிஷ சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு கொண்டாடக்கூடியது 20/12/2023 புதன்கிழமை மார்கழி மாதம் 4ஆம் தேதி மாலை 5:20க்கு sani peyarchi தொடங்குது. இந்த sani peyarchiயில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இந்த sani peyarchi இருக்கிறது அப்படின்றது 6/3/2026 வரலும் இருக்குது. சற்றேறக்குறைய கிட்டத்தட்ட 2.75 வருஷம் 3 வருஷத்துக்கிட்ட இருக்குது. இந்த 3 வருஷம் இருக்கிறதுக்குள்ளார 2 பெரிய பயிற்சிகள் இருக்குது. நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் அப்படின்றது. மெல்ல செல்லும் கிரகங்கள் இருக்கிறதுலே ரொம்ப ஸ்லோவாக மூவ் ஆகிறது சனி பகவான். ஒரு கட்டத்துலேருந்து 100 கட்டம் மாறுறதுக்கு சற்றேறக்குறைய 2.5 வருஷத்துலேருந்து 3 வருஷம் வரலும் வருவார். அப்போ இந்த sani peyarchi தொடங்குறது 20/12/2023. அடுத்த sani peyarchi மீனத்துக்கு போகிறது 6/3/2026. இதை தவிர இந்த இடைப்பட்ட காலங்களில் பிரகஸ்பதியான குரு பகவான் மாறுறது அப்படின்றது 1/5/2024 ஒரு பயிற்சி அடைகிறார். அடுத்த பயிற்சி 11/5/2025 அடைகிறார். இது ஒன்று. இதை தவிர அடுத்து மெல்ல செல்லும் கிரகங்கள் இருந்து ராகு கேது பகவான். ராகு கேது பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் சற்றேறக்குறைய 1.5 வருஷம் பெயர்ச்சி அடைவார். அப்போ இந்த பெயர்ச்சி அப்படின்ற பொறுத்தளவுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்குள்ளார வர பெயர்ச்சி அப்படின்றது 26/4/2025 ராகு கேது பெயர்ச்சி அடைவார். எப்பொழுதுமே மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு பலன் சொல்லும் பொழுது அதே போல் மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு தான் பலன் சொல்லணும். அதே போல் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் பார்வை பலம் உண்டு. சனி பகவானுக்கு, செவ்வாய் பகவானுக்கு, குரு பகவானுக்கு, ராகு பகவானுக்கு இவங்களுக்கெல்லாம் விசேஷ பார்வைகள் உண்டு. அதை வச்சு நாம் இப்போ இந்த சனி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது, என்னென்ன நல்ல பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள், என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்றத பார்ப்போமா? இப்போ நாம் பார்க்க போகிறது மிதுன ராசி. மிதுனம் அப்படின்னாலே புதனுடைய அதிபதி கொண்டவர். அங்கே செவ்வாயோட நட்சத்திரம், ராகுவோட நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம். செவ்வாயோட நட்சத்திரம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு மிருகசீர்ஷம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவாதிரை 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். அதுக்கு அடுத்தது குருவுடைய நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம். இது அடங்கியது 9 பாதங்கள் கொண்டது நம்மளுடைய மிதுன ராசி. அதிபதி புத பகவான். புத பகவானை பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே கல்விக்கு உண்டான அதிபதி அப்படிம்போம், அனலைஸுக்கு உண்டான அதிபதி அப்படிம்போம். இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு கடந்த 2.5 வருஷமாகவே அஷ்டமத்தில் சனியில் ஆட்டுக்கிட்டு அடியோ அடி, உதயோ உத, அவமானங்களோ அவமானங்கள், கஷ்டங்களோ கஷ்டங்கள், எவ்வளோ கஷ்டப்படணுமோ அவ்வளவும் கஷ்டப்பட்டாச்சு. எந்த காலகட்டங்களில்? கடந்த 2.5 வருஷமாக. அப்போ அதுலேருந்து விடுதலை பெறக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்கள். இந்த வரக்கூடிய 20/12/2023 பெயர்கின்ற பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான பெயர்ச்சியாக கண்டிப்பாக சாதகமான பெயர்ச்சின்னே சொல்லலாம். அஷ்டமத்தில் சனி, அதே போல் கடந்த காலகட்டங்களில் 10ஆம் இடத்துல குரு பகவான் இருந்து உத்தியோகத்திலையும் சிக்கல்களை கொடுத்துக்கிட்டு இருந்தார். உத்தியோகத்தில் என்ன விதமான சிக்கல்? உத்தியோகத்தில் ஒரு நிரந்தரமற்ற தன்மை ஒன்று இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது அவர் ஆட்சி பெற்ற குரு அப்படின்றதுனால பணத்தில் பிரச்சனை, கடன் கேட்ட இடத்துல கிடைக்காம அவமானங்களை சந்திச்சினது, வாங்கின கடனை கொடுக்க முடியாமல் சங்கடங்களை சந்திச்சிட்டு இருந்தது, வண்டி வாகனங்களில் விபத்துக்கள் ஏற்பட்டு பொருளாதார விரயங்கள், சுப விரயம் அசுப விரயம் இருக்குது. இந்த காலகட்டங்களில் அஷ்டமத்தில் சனியும் 10ல் குருவும் இருந்து உங்களை பாடாப்படுத்திக்கிட்டு இருந்தார். அதுலேருந்து இந்த காலகட்டங்களில் விடுதலை பெறத்துக்கான வாய்ப்பு வந்துருச்சா? விடுதலை பெறத்துக்கான வாய்ப்புகள் உண்டாயிடுச்சு.
எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு மிதுனத்துக்கு சனி பகவான், மிதுன ராசிக்கும் சரி மிதுன லக்னத்திற்கும் சரி சனி பகவானை நாம் யோகர் அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்போ யோகங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக யோகங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். சரி, இதுக்கு அடுத்தது 10ஆம் இடத்துல ராகு பகவான் வந்திருக்காரு. 10ஆம் இடத்துல ராகு பகவான் வந்திருக்கிறதுக்கு பேர், இந்த ராகுக்கு கோதண்ட ராகு அப்படின்னு பேர். கோதண்ட ராகு அப்படின்னா என்ன அப்படின்னாக்க, குரு தனக்காரகன், தனக்காரகன் குரு, அவரோட இடத்துல ராகு வந்ததுனால இதுவரை கிள்ளி கொடுத்துக்கிட்டு இருந்த, அதாவது பணத்தில் கிள்ளி கொடுத்துக்கிட்டு இருந்த குரு பகவான் இந்த ராகு பகவான் வந்ததுனால அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இந்த பயிற்சி அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். சரி, இதுக்கு அடுத்தது குரு பகவான். குரு பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னாக்க ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கார். ராசிக்கு 11ஆம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதியான குரு பகவானே தனக்காரகனான குருவே இருக்கிறது மிக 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 சிறப்பாக, மிக மிக சிறப்புன்னே சொல்லலாம். சரி, என்ன விதத்தில் நீங்கள் செய்கின்ற அத்தனை தொழிலையும் இதுவரையிலும் 10 ரூபாய்க்கு 1 ரூபா லாபம் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தா 10 ரூபா போட்டால் 100 ரூபா எடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாமா? கண்டிப்பாக சொல்லலாம். அதுக்கு அடுத்தது தொழிலில் சுயமுயற்சினால் தொழில் தொடங்குது. இத்தனை நாளாக நீங்கள் அடிமை வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க, அடுத்தவங்கள்ட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க. அதை விட்டுவிட்டு சுய வேலை, சுய தொழில், புதிய தொழில்கள் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த சனி பெயர்ச்சி கொடுப்பாரா? sani peyarchi கொடுப்பார். சரி, அதுக்கு அடுத்தது குரு பகவானுடைய விசேஷ பார்வைகள் விழக்கூடியது. குரு பகவானை பொறுத்தளவுக்கு 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வையாக விழுது. இப்போ குரு பகவானை பொறுத்தளவுக்கு உங்களுடைய 5ஆம் பார்வையாக அவர் பார்க்குற இடம் உங்களுடைய 3ஆம் பார்வையான கம்யூனிகேஷன் பாவம். கம்யூனிகேஷன் பாவம் அப்படின்றது தகவல் தொடர்பு துறையில் வேலை பார்க்குற இளைஞர்கள் இளைஞர்களுக்கு திடீர் பணவரவு, திடீர் பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் இது மட்டும் இல்லாமல் நாட்டில் தகவல் தொடர்புல பொறுத்தளவுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டங்களும் இந்த காலகட்டங்கள்னு சொல்லலாமா? கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் சொல்லலாம். அதே போல் நீங்கள் கொடுக்கக்கூடிய கிளாஸ், லெக்சர் இது எல்லாமே அடுத்தவங்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ ப்ரொஃபஸர்ஸு, லெக்சரர்ஸு, டீச்சர்ஸு இவங்க எல்லாருக்குமே இந்த சனிப்பெயர்ச்சி ஏற்றம் தரக்கூடிய காலகட்டமாக ஏற்றம் தரக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் வீட்டை 7ஆம் பார்வையாக பார்க்குறாரு. இதுவரை திருமணமாகி சந்தான பாக்கியம், அதாவது புத்திர பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்த இந்த மிதுன ராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக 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 அதிகம். எப்போதுமே புத்திரக்காரனான குரு பகவான் புத்திரஸ்தானத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக வம்சவிருத்தி உண்டாகுமா? வம்சவிருத்தி உண்டாகும். அதே போல் கடந்த காலகட்டங்களில் குலதெய்வம் கோயிலுக்கு நான் போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் சாமி, அதுக்கு போகிறதுக்கு வாய்ப்பே கிடைக்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த அன்பர்களுக்கு குலதெய்வத்தை கண்டு தொடர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமான காலகட்டங்கள்னு சொல்லலாமா? அதிகமான காலகட்டங்கள். எப்போ நாம் குலதெய்வத்தை கண்டு தொழ ஆரம்பிச்சிட்டோமோ ஆட்டோமேட்டிக்காக இஷ்ட தெய்வங்கள் எல்லாமே வாசம் செய்யும். அதே போல் அஞ்சாம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானம் அப்படிமோ. இதுவரை பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் இருந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பித்ருக்களுடைய ஆசீர்வாதமும் இந்த காலகட்டங்கள் கிடைக்கும். ஒரு மனிதனோட உயர்வு அப்படின்றத பொறுத்தளவுக்கு பித்ருக்களுடைய ஆசீர்வாதம், குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம், பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம் இத்தனையும் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு கைகூடக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இந்த காலகட்டங்கள் இந்த புத்திர பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். சரி, அதே போல் பிரகஸ்பதியான குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான 9ஆம் பார்வையாக பார்க்கறது 7ஆம் இடமான தனுரை பார்க்குறார். அது அவருடைய வீடு. உங்களுடைய மிதுன ராசிக்கு இது 7ஆம் வீடு. 7ஆம் வீடு அப்படின்றது நம்ம என்ன சொல்லுவோம் ஜோதிட சாஸ்திரத்தில்? Partner, life partner, business partner ரெண்டும் சேர்ந்தது 7ஆம் இடம். அப்போ அந்த 7ஆம் இடத்தை பிரகஸ்பதி குரு பார்க்கும்பொழுது இதுவரை திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுகின்ற மிதுனராசி என்பவர்களுக்கு அந்த தடைகள் விலகி இந்த அடுத்த குரு பெயர்ச்சி நடக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நிச்சயதாம்பூலம் நடக்குமா? நிச்சயதாம்பூலம் நடக்கும். 2024 எண்டுக்குள்ளார வீட்டில் கெட்டி மேளம் கொட்டுமா? கெட்டி மேளம் கொட்டும். சரி, இது மட்டும்தானா அப்படின்னாக்க இதுவரை தனியாக செஞ்சுக்கிட்டு இருந்த தொழில் செஞ்சிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல பார்ட்னர், தொழில் பார்ட்னர் அமைஞ்சி ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. எப்பொழுதுமே நல்ல லைஃப் பார்ட்னரும் நல்ல தொழில் பார்ட்னரும் இருந்தாச்சு அப்படின்னு சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய முன்னேற்றம் தொடருமா? தொடரும். அப்போ இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான அம்சத்தை கொடுக்குமா? சாதகமான அம்சத்தையே கொடுக்கும். அப்போ இந்த ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். சரி, அடுத்தது சனி பகவான் இதுவரையிலும் 8ஆம் இடத்துல இருந்துட்டு 9ஆம் இடத்துக்கு வந்துட்டார். 9ஆம் இடத்துல இருந்துட்டு அவருக்கு விசேஷ பார்வைகள் உண்டு. அவர் 3ஆம் இடமா அவர் பார்க்கக்கூடிய இடம் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறார். லாபஸ்தானம் அப்படின்றது மேஷம். அப்போ இதுவரை வண்டி, வாகனம், வீடு வாங்காமல் இருந்தவங்களுக்கு நல்ல நிலம் அமையும், தனி வீடு அமையும். அதே போல் அபார்ட்மெண்ட்டை வீடு வாங்கக்கூடிய யோகமும் இந்த காலகட்டங்களில் அமையும். அதற்கு தடையாக இருந்த பண வரவு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ராசிக்கு 10ல் கோதண்ட ராகு இருக்கார். கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், உற்றாரவனோட ஹெல்ப்பும் கிடைக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் வீடு கட்டுறதுக்கான யோகங்களும் இந்த காலகட்டங்களில் உண்டாகுமா? உண்டாகும். சரி, அடுத்தது உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை சனி பகவான் 7ஆம் பார்வையாக பார்க்குறாரு. அப்போ 7ஆம் பார்வையாக பார்க்கும்பொழுது நம்மளுடைய ஆர்கியூமெண்ட்டு, நம்மளுடைய டிபேட் அப்படிங்கிறது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன் அப்படின்னாக்க ஒரு சில நேரங்களில் நீங்கள் பேசுகிற நல்லது கூட அடுத்தவங்களால தவறுதலாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக பேசினோம் அப்படின்னா பிரச்சனையை தவிர்க்கலாமா? பிரச்சனையை தவிர்க்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சனி பகவானுக்கு 10ஆம் பார்வை உண்டு. அந்த 10ஆம் பார்வையாக அவர் எந்த இடத்த பார்க்குறாரு அப்படின்னாக்க விருச்சிகத்தை பார்க்குறார். இந்த விருச்சிகம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடம். 6ஆம் இடம் அப்படின்றது நம்ம பொறுத்தளவுக்கு ரண ரோக சத்ருஸ்தானம் அப்படிம்போம். எப்போ ரணரோக சத்ருஸ்தானத்தை சனி பகவான் பார்த்துட்டாரு அப்படின்னு சொன்னாலே எதிரிகள் அற்ற நிலை உண்டாகும். இதுவரை வேலை சரியாக கிடைக்காம டெம்பரரியாக பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி முடிஞ்ச பிறகு நல்ல உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அடுத்தது நல்ல தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த மிதுன ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி யோகமான சனிப்பெயர்ச்சின்னு சொல்லலாமா? கண்டிப்பாக யோகமான சனிப்பெயர்ச்சின்னு சொல்லலாம். ஒரு சில பேருக்கு இந்த சனிப்பெயர்ச்சி சாதகம் செய்யாமல் பாதகம் செய்யும். காரணம், நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க இந்த பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. சரி, அதுக்கு உண்டான பரிகாரங்கள், எளிய பரிகாரங்கள் சொல்கிறேன். இதை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகள் தீருமா? பிரச்சனைகள் தீரும். சரி, என்ன பண்ணலாம்? கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுசீந்திரம்ன்ற இடத்துல ஸ்தானுமாலயர் கோயில் அப்படின்னு இருக்கிறது. சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர் ஆஞ்சநேயர். அந்த ஆஞ்சநேயருக்கு வடமாலை வாங்கி சாத்திட்டு வந்தீங்கன்னா, சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறம் வடமாலை வாங்கி சாத்திட்டு வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த சனிப்பெயர்ச்சினால் ஏற்படுகின்ற தசாபுத்தியினால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் விலகுமா? 100% விலகும். சாமி எனக்கு அவ்வளோ தூரம் போகிறது வாய்ப்பு இல்லையே சாமி, கன்னியாகுமரி வரலும் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லையே அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு போங்க. சிவன் கோயிலில் பிரதோஷ வழிபாடு அப்படின்னு இருக்கும். பிரதோஷ வழிபாடு 7 பிரதோஷ வழிபாடு அட்டன் பண்ணுங்க. அந்த பிரதோஷ வழிபாடுக்கு என்ன செய்யணும் அப்படின்னாக்க நந்தீஸ்வரனுக்கும் ஈஸ்வரனுக்கும் பால், பன்னீர், இளநீர் இதெல்லாம் வாங்கி கொடுத்து அந்த அபிஷேக திரவியங்களை தொடர்ந்து 7 பிரதோஷம் சாப்பிட்டுக்கிட்டு வாங்க. வர பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் சூரியனை கண்ட பனி போல் விலகுமா? பனி போல் விலகும். சரி சாமி, அதுக்கும் போகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, நான் இப்போ உங்களுக்கு இந்த காயத்ரி மந்திரம் ஒன்று சொல்கிறேன், அதை என்னோடய வீடியோலையும் போடுறேன், அதை கேட்டுங்க. ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத். இந்த காகத்துடையது சனீஸ்வர பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை டெய்லி பிரம்ம முகூர்த்த நேரமான 4லேருந்து 6க்குள்ளார 8 ட்ரிப்பு சொல்லிட்டு வந்தீங்கன்னாக்க வர பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் உங்களை விட்டு விலகுமா? விலகும். இதுவரை பொறுமையாக கேட்ட மிதுனராசி அன்பர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.